ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி. இது ஐந்தாவது பாசுரம். செய்கின்றது என் கண்ணுக்கு ஒன்றே ஒக்கின்னதியும் உலகத்து வைகுந்தன் பூதங்களேயாய் மாயத்தினால் எங்கும் மன்னி ஐயமொன்றில்லை அரக்கர் அசுரர் பிறந்தீர் உள்ளீரேல் உய்யும் வகையில்லை தொண்டீர் ஊழி பெயர்த்திடும் கொன்றே. செய்கின்றது என் கண்ணுக்கு ஒன்றே ஒக்கின்றது இவ்வுலகத்து வைகுந்தன் பூதங்களேயாய் மாயத்தினால் எங்கும் மன்னி ஐயமொன்றில்லை அரக்கர் அசுரர் பிறந்தீர் உள்ளீரேல் உய்யும் வகையில்லை தொண்டீர் ஊழி பெயர்த்திடும் கொன்றே. என் கண்ணுக்கு ஒன்றே ஒக்கின்னது இசைகின்றது. இந்த உலகத்தில் நடக்கிற விஷயம் எனக்கு ஒன்று தான் புரியுறது, ஒன்று தெரியறதுங்கிறார் நம்மாழ்வார். இவ்வுலகத்து செய்கின்றது, இந்த உலகத்தில் நடக்கிறது என் கண்ணுக்கு ஒன்றே ஒக்கின்னது, எனக்கு இப்படித்தான் தெரியுது. என்ன தெரியுது? வைகுந்தன் பூதங்களேயாய் மாயத்தினால் எங்கும் மன்னி. நம்முடைய பெருமான் வைகுந்தன் இருக்கானே, அவன் தன்னுடைய அடியார்களேயாக ஆகிவிட்டான். அதனால் மாயம், அவன் மாயனவன் வேற. அதனால் எங்கும் மன்னி எல்லா இடத்திலும் தன்னை பரப்பிக்கொண்டு எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் தன்னை ஸ்தாபித்து கொண்டு இருக்கிறான். இதுதான் என் கண்ணில் படுறது. என் கண்ணில் படுறது என்னன்னா, வைகுந்தன் தன்னுடைய அடியார்களாகவே தன்னை மாற்றிக்கொண்டு மாய உருவம் எடுத்துன்னே புரிஞ்சுக்கலாம், எல்லா இடத்திலும் மன்னி கிடக்கிறான். இப்போ ஐயம் ஒன்றில்லை அரக்கர் அசுரர் பிறந்தீர் உள்ளீரேல். இந்த அரக்கர் அசுரர் அப்படின்னு ரெண்டு பேர் அவன் பிறந்தீர் உள்ளீரேல். அது மாதிரி யாராவது இருந்தால் அரக்கருக்கும் அசுரருக்கும் கொஞ்சம் மைல்டு டிஃப்ரென்ஸு. அரக்கர் வந்து தீங்குகள் செய்வார்கள், காரணம் எதுவுமே இருக்காது, சும்மா இஷ்டத்துக்கு அடிப்பார். அசுரர்கள் ஏதோ ஒரு ரிவெஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுருவான். அது மாதிரி அசுரர் அரக்கர் அசுரர் பிறந்தீர் உள்ளீரேல் ஐயம் ஒன்றில்லை, ஒரு சந்தேகமும் இல்லை. என்ன சந்தேகம்? உய்யும் வகையில்லை தொண்டீர், நீங்கள் உஜ்ஜீப்பதற்கான வழி ஏதுமில்லை. ஊழி பெயர்த்திடும் கொன்றே, கொன்றேன்னா உங்களை அழித்து விட்டு அந்த ஊழி பெயர்த்திடும் காலம் மாறிவிட்டது, நீங்கள் ஓடி ஒளியுங்கள் உஜ்ஜீவதற்கு அப்படின்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை. அப்போ இந்த பாசுரத்து பொதுவான அர்த்தம், பெருமானே தன்னை அடியார்களாக மாற்றிக்கொண்டு மாயத்தினால் எங்கும் பரவி கிடக்கிறான்.
அசுரர் அரக்கர்கள் பிறந்தீர் உள்ளீரேல், நீங்கள் உஜ்ஜீவதற்கான எந்த உபாயமும் இங்கில்லை. காணாமல் போங்கள், காலம் மாறிவிட்டது, நீங்கள் கொல்லப்படலாம் அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? செய்கின்றது என் கண்ணுக்கு ஒன்றே ஒக்கின்றதையும் உலகத்து வைகுந்தன் பூதங்களேயாய் மாயத்தினால் எங்கும் மன்னி ஐயமொன்றில்லை அரக்கர் அசுரர் பிறந்தீர் உள்நீரேல் உய்யும் வகையில்லை தொண்டீர் ஊழி பெயர்த்திடும் கொன்றே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.